Hello, welcome to Chettinad Samayal.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி செட்டிநாடு தேன்குழல் உளுந்து முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடை அரிசி மாவு, இடியப்ப மாவு 4 கப் அளவு. உளுந்து வறுக்கிறது எப்படின்னு சொல்கிறேன். லேசாக வாசம் வர்ற வரைக்கும் தான் வறுக்கணும். செவக்க விட்டிங்கன்னா முறுக்கும் செவந்து வரும். இது எடுத்து பார்த்தீங்கன்னா கை பொறுக்கிற சூடு இருக்கணும். இது நல்லா வாசம் வந்துருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு மிக்சியில் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சதை சளிச்சு எடுத்துக்கணும். நைஸான சலாடையில் சேர்த்து நைஸாக சலிக்கணும். வறுத்து அரைச்ச உளுந்து மாவு 1.5 கப் அளவு. அரிசி மாவு கடையில் வாங்கின மாவு, அதையும் சளிச்சு எடுத்துக்கணும். தேவையான அளவு உப்பு. இதுக்கு வந்து தேங்காய் பால் எடுத்தும் சேர்த்துக்கலாம், சூடு பண்ணி சேர்த்துக்கணும். இல்லைன்னா தேங்காய் பவுடர் சேர்த்துக்கலாம். அரை கப் அளவு தேங்காய் பவுடர் சேர்த்துக்கிறேன். நெய் 1 டீஸ்பூன். கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிணைஞ்சிக்கலாம். தேன்குழல் கட்டை எடுத்துகிட்டு மாவு எடுத்துக்கணும். அப்படியே எண்ணெயிலையும் பிழிஞ்சுக்கலாம். இல்லைன்னா ஒரு கரண்டியில் சுற்றிட்டு எடுத்து எண்ணெயில் சேர்க்கலாம். இந்த முறுக்கெல்லாம் எடுத்துடலாம். இப்போ செட்டிநாடு தேன்குழல் முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஒரு கப் மாவுக்கு 12 முறுக்கு வரும்.
Thanks for watching.